அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்கின்சன் நோய் பாதிப்புகளில் பிராடிகைனீசியா அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த பிராடிகைனீசியா அப்படின்றது வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னீங்கன்னா ஸ்லோனஸ் ஆஃப் மூமெண்ட். அதாவது அவங்க ஒரு அசைவை வந்து செய்வதற்கு காலதாமதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து ஆகும். டக்குன்னு அவங்களால வந்து அந்த வேலையை வந்து செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய பிரச்சனையை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிராடிகைனீசியா அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். Brady means slow, kinesia means movement, அவ்வளோதான். மூமெண்ட் வந்து ஸ்லோவாக வந்து இருக்கிறது. இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சிம்பிளாக வந்து சொல்லணும் அப்படின்னீங்கன்னா வந்து மூமெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க ரொம்ப நேரம் எடுத்துக்கிடுவாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான வந்து பிரச்சனை. ஸோ இந்த மூமெண்ட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பிரித்து சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, மூமெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, மூமெண்ட்டை கண்டினியூஸாக ரொம்ப நேரம் வந்து பண்ணுறது, மூமெண்ட்டோடைய அந்த ஃபோர்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரித்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூமெண்ட்டில் அதோட அந்த இனிஷியேஷன் வந்து நம்ம வந்து சொல்லணும்னா அந்த மூமெண்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு அதுவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப காலதாமதம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஆம்பிளிடியூட் ஆஃப் மூமெண்ட் அப்படின்னு வந்து சொல்கிறோம்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஃபோர்ஸ்ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கம்மியாக வந்து இருக்கும். மசிலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பவர் வேறு வந்து இல்லாமல் வந்து இருக்கிறதுனால இவங்களால ஒரு மூமெண்ட் வந்து பண்ணும்போது அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கிறது வந்து கிடையாது. ரெண்டாவது, ஒரு மூமெண்ட்டை நம்ம வந்து ரிப்பீட்டடாக வந்து பண்ணும்போது, இல்லாட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு டாஸ்க்குன்னு கம்ப்ளீட் பண்ணும்போது, ஒரு ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக இவங்களால வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். ஸோ இது ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து பிராடிகைனேஷன் நம்ம வந்து சொல்லக்கூடியது. இந்த பிராடிகைனேஷனில் நம்ம வந்து இன்னமும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதோடைய அந்த நோய் தாக்கத்தோடைய வழிமுறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதற்கும் முக்கியமான காரணமாக இந்த டோப்பமைனை தான் நம்ம வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னீங்கன்னா, இந்த பார்கின்சன் நோய் பாதிப்புகளில் டோப்பமைனோடைய அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சப்ஸ்டான்சியா நைகரான்னு சொல்லக்கூடிய மூளையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து டோப்பமைன் எனும் சொல்லக்கூடிய ஒரு வகையான சுரப்புகள் வந்து மிக குறைந்த அளவு வந்து சுரக்கிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனையில் வந்து இந்த பிராடிகைனேஷியாவும் வந்து ஒன்று. ஸோ அப்படி வந்து இது கம்மியாக வந்து சுரக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னீங்கன்னா, இந்த நரம்பில் வந்து இருக்கக்கூடிய அந்த சிக்னலோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மியாக வந்து இருக்கும்.
அது கம்மியாக வந்து இருக்கிறதுனால என்ன வந்து பிரச்சனை அப்படின்னீங்கன்னா, ஒரு வேலையை செய்யறதுக்கு அதை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அமௌண்ட் ஆஃப் சிக்னல் ஸ்ட்ரென்த் வந்து இருக்கணும். அது இருந்துச்சுன்னா தான் அந்த மூமெண்ட் அது வந்து ஸ்டார்ட் பண்ணும். ஸோ அதனால தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூமெண்ட் வந்து ஸ்லோனஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சிக்னலோடைய ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வந்து கம்மியாக வந்து இருக்கும். டோப்பமைன் கம்மியாக வந்து சுரக்கிறதுனால சிக்னலோட ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கம்மியாக வந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே அந்த மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்காது. சரிங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா வந்து planning and execution of movement அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ரைட். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா வந்து பிராடிகைனேசியாவில் வேறு என்ன முக்கியமான ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல்ல மூமெண்ட் வந்து கம்மியாக வந்து இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்துக்கிடுவாங்க. அதே நேரத்தில் உங்களோட மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வீக்காக வந்து இருக்கும். அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து இருக்காது, இன்கம்ப்ளீட்டாக வந்து இருக்கும். இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து மோட்டார் மூமெண்ட்ஸில் எல்லாத்தையும் நம்ம வந்து சொல்லலாம். கைகால்களை வந்து அசைக்கிறது, கழுத்து வந்து மூமெண்ட் பண்ணுறது, டக்குன்னு வந்து திரும்புறது, கீழே குனிஞ்சு ஒரு பொருளை வந்து எடுக்கிறது, நிற்கிறது, உட்காந்து எந்திரிக்கிறது, நடக்கிறது, பேசுறது, இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூமெண்ட்டோடைய ஸ்லோனஸ் வந்து நல்லா வந்து தெரியும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மூமெண்ட்டில் இவங்களுக்கு லார்ஜ் சைஸ் மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக வந்து இருக்கிறது வந்து கிடையாது. மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன மூமெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். கையை வந்து அசைக்கிறாங்கன்னா இவ்வளோ தூரம் அசைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் மூமெண்ட் வந்து இருக்காது. இந்த மூமெண்ட் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா மூமெண்ட்டோடைய அந்த ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஸ்மால் சைஸில் வந்து இருக்கும். அதோட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்பீடும் கம்மியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். இதை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஜென்ரலாகவே ஹைப்போகைனேஷியன் நம்ம வந்து சொல்லலாம். ஹைப்போகைனேஷியன்ன்றதே வந்து பார்த்திங்கன்னா வந்து மூமெண்ட் வந்து கம்மியாக வந்து இருக்கிறது. ஹைப்போ மீன்ஸ் டிக்ரீஸ்ட், அதுக்கப்புறம் வந்து கைனேஷியன்றது மூமெண்ட். சரிங்களா? ஸோ மூமெண்ட் வந்து கம்மியாக வந்து இருக்கிறத ஹைப்போகைனேஷன் நினச்சோம்னா, இதே இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மைக்ரோகிராஃபியா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த மைக்ரோகிராஃபியாவில் வந்து என்ன வந்து பிரச்சனை அப்படின்னீங்கன்னா, இவங்க எழுத்து வந்து எழுதும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த குழந்தைங்க ஸ்கூல்லலாம் படிக்கும்போது எழுதுவாங்க, கவனிச்சிருப்பீங்க. முதல் எழுத்து வந்து பெருசாக இருக்கும், இரண்டாவது எழுத்து சிறுசாக இருக்கும், அதுக்கடுத்து சிறுசாக இருக்கும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து எழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுசாகிட்டே வந்து பார்த்திங்கன்னா வந்து போகும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஃபிங்கரோட மூமெண்ட், ரிஸ்டோட மூமெண்ட், ஃபோராமோட மூமெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கம்மியாக வந்து இருக்கிறதுனால, ஸ்பீடும் கம்மியாக வந்து இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த மைக்ரோகிராஃபியான்னு சொல்லக்கூடிய இந்த சிம்டம் இவங்களுக்கு வந்து நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு இந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, அந்த முக பாவனைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது.
ஏன்னா மசில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ரிஜிடின்னு சொல்கிறதுக்கூடிய பிரச்சனை வந்து இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிராடிகைனீசியா ரெண்டுமே வந்து இருக்கும். இதனால் வந்து தசைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த ஒரு அசைவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சரிவர செய்ய முடியாது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து செஞ்சாலும் உங்களுக்கு அந்த மசில் டைட்டாக வந்து இருக்கிறதுனால அந்த மசிலோடைய மூவ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்றுமே வந்து தெரியாது. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷனும் இவங்களுக்கு வந்து தெரியாது. இதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்டமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மாஸ்க் லைக் ஃபேஸ் அப்படின்னு நம்ம வந்து இவங்களுக்கு சொல்லுவோம். அதாவது ஒரு முகமூடியை வந்து அணிஞ்சிருந்தால் வந்து அவங்களுடைய முகம் வந்து எப்படி வந்து இருக்குமோ அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு நடக்கிறதுல ரொம்ப ஸ்லோனஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். மூமெண்ட்டை எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து வேகமாக நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். அவங்க ஏன் அப்படி நடக்கிறாங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு பேலன்ஸ் இல்லாததுனால அந்த பேலன்ஸை வந்து பார்த்திங்கன்னா வந்து காம்பன்சேட் பண்ணுறதுக்காக முன்னங்கால ஊண்டி வேகமாக டக் டக்குன்னு நடக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாக்கிங்கை இனிஷியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த பார்க்கின்சன் நோய் பாதிப்புகளில் ஒரு முக்கியமான பிரச்சனை. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு இது மட்டும்தான் வந்து பிரச்சனை அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு பேசுறதுல வார்த்தைகள் முழுசாக வந்து வராது. சொன்ன வார்த்தையை ரிப்பீட்டடாக நிறைய வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ரிப்பீட்டடாக வந்து படக்கூடிய சில அசைவுகளை வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து சொல்லக்கூடியது வந்து ட்ரம்மர் தான், சரிங்களா? ஃபில்டரிங் ட்ரம்மர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருந்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். இவங்களுக்கு வாலண்டரியாக வந்து பண்ணக்கூடிய அந்த ரிப்பீட்டடிவ் மூமெண்ட் வந்து இருக்காது. நான் இப்போ சொன்னது வந்து இன்வாலண்டரி மூமெண்ட். இன்வாலண்டரியாக வந்து வரக்கூடிய சில மூமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப வந்து கம்மியாக வந்து இருக்கும். வாலண்டரியாக வரக்கூடிய மூமெண்ட் வந்து ரிப்பீட்டடாக இவங்களால் வந்து பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலராக வந்து ஷர்ட் பட்டன் போடுறாங்கன்னா அந்த பட்டன் வந்து ஷர்ட் பட்டன் போடுறதுல வந்து ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். தினமும் பல்லு விளக்குறாங்கன்னா பல்லு விளக்குறதுல ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிப்பீட்டடாக வந்து இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் மூமெண்ட் ஒரு டாஸ்க் மூமெண்ட்டை வந்து இவங்களால வந்து ப்ராப்பராக செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ நிறையா வந்து பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்து என்ன அப்படின்னீங்கன்னா அன்றாட வேலைகளில் வந்து இது வந்து ஒரு முக்கியமான பாதிப்பாக வந்து இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பிராடிகைனீசியா பிரச்சனையோடைய இதோட சேர்த்து ட்ரம்மரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். கைகால் உதறல் நடுக்கம் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்க அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டிய வேலைகளில் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக வந்து இருக்கும். இது நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து சாப்பிட்றது ரொம்ப வந்து சிரமம்தான். அவங்களா வந்து ட்ரெஸ்ஸை வந்து போட்டுக்கிறது ரொம்ப வந்து சிரமம்தான். குளிக்கிறது, பாத்ரூம் போகிறது, புக்ஸ் படிக்கிறது, டிவி பார்க்குறது மாதிரி அவங்களுக்குன்னு தனக்குன்னு செய்யக்கூடிய வேலைகளை செய்வது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இவங்க எந்திரிச்சு நிற்கும்போது நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுமாறி கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து விழுந்துருவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவிதமான பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பிராடிகைனீசியா ஏற்படுத்தும். ரைட். ஸோ இப்போ இந்த பிராடிகைனீசியா வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த பார்கின்சன் பாதிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த பிராடிகைனீசியா வந்து எந்த அளவுக்கு வந்து பிரச்சனை அதிகமாகுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பார்கின்சன் நோய் பாதிப்போடைய வீரியம் அதிகமாகுதுன்னு வந்து அர்த்தம். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு முக்கியமான குறியீடுன்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த பிராடிகைனீசியா வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரச்சனை கூட கூட இந்த பார்கின்சன் பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பிராடிகைனீசியாவுக்கும் பார்கின்சன் நோய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோரிலேட்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராடிகைனீசியா பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்ன மாதிரியான மருத்துவம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா, காமனாக நம்ம வந்து இது எதனால் வந்துச்சு நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பார்த்தீங்கன்னா டோப்பமைனோடைய அளவு குறையிறது, சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோப்பமைனோட அளவை சரி பண்ணுறதுக்கு டோப்பமினர்ஜிக் தெரப்பி அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கொடுக்குறாங்க மருத்துவத்தில். ஸோ அந்த நரம்பியல் நிபுணர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த டோப்பமின் அளவை மெயின்டைன் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த டோப்பமினர்ஜிக் தெரப்பியை வந்து கொடுக்கும் பொழுது இந்த பிரச்சனையை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாது இந்த பிராடிகைனீசியா வந்து இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து பலவிதமான மூமெண்ட் வந்து slowness, walking difficulty, speech difficulty, swallowing difficulty, வேறு ஏதாவது ப்ரீத்திங் ப்ராப்ளம், ரைட்டிங் ஒர்க், இதில் மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்துலேயும் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபிசியோதெரப்பி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு ஃபிசியோதெரப்பியில் இந்த ஃப்ரண்டல் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் வந்து கொடுத்துட்டு பேசிவ் மூமெண்ட் ரெகுலராக கொடுத்துட்டு ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் வந்து கொடுத்து ஸ்ட்ரெச்சிங் இதெல்லாம் கரெக்டாக வந்து கொடுத்தோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க அந்த ஸ்லோனஸ் ஆஃப் மூமெண்ட் இருக்கிறத நல்லா பவர்ஃபுல்லாக டைமிங்கில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இவங்களுக்கு வந்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதோட இவங்களுக்கு தன்னுடைய அன்றாட வேலைகளை செய்வதற்கு அதற்கு தேவையான பயிற்சிகளை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரப்பி வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சில மருத்துவ மறுவாழ்வு சிகிச்சை மையங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இயன்முறை மருத்துவத்தோட வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆக்குபேஷனல் தெரப்பியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொடுப்பாங்க.
இது இல்லாமல் வெறும் மருத்துவமனையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இயன்முறை மருத்துவம் மட்டும் கொடுக்கும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு தன் அன்றாடம் செய்யக்கூடிய சில வேலைகளை அவங்க செய்யக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வர முடியும். இதோட இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு மூச்சு பயிற்சி போன்ற பயிற்சிகளும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பயிற்சி அளிக்கப்படும். இவங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை தவிர்த்து நடை வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வாக்கிங் டிஃபிகல்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு வாக்கிங் ப்ராக்டிஸை வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியது வந்து இருக்கும். ஸோ வாக்கிங் ட்ரைனிங் உங்களுக்கு வந்து சரியாக வந்து கொடுத்து உங்களுடைய வேலைகளை நாம் தினந்தோறும் செய்ய வேண்டிய வேலைகளை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ராப்பராக செய்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டோம் அப்படின்னீங்கன்னா இந்த பிராடிகைனீசியாவை நம்ம ஓரளவுக்கு சரிவர உங்களுக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்குது. ரைட். ஸோ நம்ம உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பார்கின்சன் நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராடிகைனீசியா பிரச்சனையை வந்து கூடாமல் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா இந்த நோயுடைய வீரியத்தன்மை அதிகமாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்துக்கிடலாம். அப்படி நம்ம வந்து பிராடிகைனீசியா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சரியாக வந்து மருத்துவமும் சரியாக வந்து எண்முறை மருத்துவமும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா இவங்களோட பிரச்சனையை நம்ம வந்து பெருசாகாமல் இவங்களோட அன்றாட வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா வந்து தொடர்ந்து யாரோடைய உதவியும் இல்லாமல் இவங்க செய்வதற்கு உதவியாக இருக்கும். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரியதாக விடாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் video. Thank you very much.